எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட speciality.
Children, copy this from the board.
என்னடி ஆச்சு? ஏய் எழுது. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
பாப்பாக்கு செக்கப் பண்ண போலாமா?
All eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் நாம் ஸ்லோ பாய்சனிங், அந்த நன்மை தீமை அறிகிற கனியை புசித்தவுடன் உடனாக இறக்காமல் அவர்கள் தாமதித்து இறக்கிறார்கள். அந்த சமயத்திலே கர்த்தர் எப்படி அவர்களை வெற்றி சிறந்தவர்களாக ஆக்க வேண்டும் என்ற திட்டத்தை குறித்து நாம் தியானித்தோம். இந்த வாரம் ஜீவ விருட்சத்தின் கனியை அவர்கள் அடைய அனுமதிக்கவில்லை என்பதை குறித்து தியானிக்கவிருக்கிறோம். எத்தனையோ மரங்கள் பழங்கள் ஏதேன் தோட்டத்திலே இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் குறிப்பாக இரண்டு விருட்சங்களை குறித்து நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க கனி, அதனுடைய மரம். இன்னொன்று ஜீவ விருட்சம். அவற்றின் பெயர்களிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்மை தீமை அறிகிற கனி என்றால் அந்த கனியை புசித்தால் நமக்கு நன்மை தீமை அறியலாம். முன்பாகவே தியானித்தோம், அது நல்லது தானே, அதை ஏன் கர்த்தர் நம்மை சாப்பிட அதை ஏன் கர்த்தர் நம்மை புசிக்க வேண்டாம் என்று கூறுகிறார் என்றெல்லாம் நாம் தியானித்தோம். இன்று ஜீவ விருட்சத்தை அடைய அவர் ஏன் அனுமதிக்கவில்லை என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 22 மற்றும் 23வது அதிகாரங்களிலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் புசித்து, இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருக்காதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணின் பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இதை படிக்கும்போது நமக்கு சங்கடமாக இருக்கலாம்.
நல்ல கடவுள், கருணையுள்ள கடவுள், அவர் ஏன் அவன் ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து உயிரோடு இருக்கும்படி செய்ய வேண்டாம் என்று ஏன் தடுத்தார் என்று நமக்கு புரியவில்லை. ஊகான் மாநிலத்திலே 2019வது ஆண்டு இறுதியிலே கொரோனா வைரஸ் வந்தது நமக்கு தெரியும். சீனா அதிகாரிகள் அந்த மாகாணத்தை சீல் வைத்தார்கள். உள்ளிருந்து யாரும் வெளியில் வரவிடாமல் தடுத்தார்கள். ஏனென்றால் வந்தவர்கள் மற்றவர்களுக்கு அதை பரவக்கூடும் என்று. அதற்காக தடுப்பு ஊசிகள் தயார் செய்ய வேண்டும் என்று பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. பல கம்பெனிகள் பல ஆண்டுகள் பிரயாசப்பட்டு கடைசியிலே அதற்கு தடுப்பூசிகள் செய்தார்கள். அதன் மத்தியிலே எத்தனையோ பேர் இறந்து விட்டார்கள். ஃபர்ஸ்ட் டோஸ், செகண்ட் டோஸ் என்றெல்லாம் நாம் அந்த தடுப்பூசியை போட்டுக்கொண்டோம். நானும் போட்டுக்கொண்டேன். இன்று உயிரோடு இருக்கிறேன். தடுப்பு ஊசி செய்த பிறகு அந்த நிறுவனத்தார் அதை எனக்கு கொடுக்காமல் இருந்திருந்தால் நாம் எவ்வளவு கவலைப்பட்டிருப்போம், எவ்வளவு கோவப்பட்டிருப்போம். தடுப்பூசி முன்னிடத்தில் இருக்கிறது, அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டால் மரணத்திலிருந்து தப்புவோமே, பின் ஏன் அந்த தடுப்பூசி எங்களுக்கு கொடுக்க மாட்டீர்கள் என்றெல்லாம் கேட்டிருப்போம். அதே போல இங்கே ஆண்டவர் தடுப்பூசியாக ஜீவ விருட்சத்தை வைத்திருக்கிறார். அதற்கு அவர் நாமத்தையும் கொடுத்திருக்கிறார், ஜீவ விருட்சம். அதிலிருந்து கனியை புசிக்கும் போது நாம் உயிரோடு இருக்கலாம். ஆனால் இங்கு நாம் பார்க்கிறோம், அவன் பறித்து புசித்து உயிரோடு இருக்கக்கூடாதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவனை விரட்டி விடுகிறார். இதை கேட்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனாலும் தேவன் எதையும் ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜீவ விருட்சம் எங்கே இன்று இருக்கிறது, எங்கு அப்பா வைத்திருக்கிறார் என்பதை நாம் தியானிப்போமானால், வெளிப்பாடு புஸ்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. ஆண்டவர் இந்த ஜீவ விருட்சத்தை பூமியிலிருந்து எடுத்து பரதேசியில் வைத்து இப்பொழுது ஒரு கண்டிஷனை வைக்கிறார். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு அது கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே நம்மை ஆண்டவர் கொண்டு வந்ததன் நோக்கம் நம்மை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற்ற வேண்டும் என்பது.
சில வாரங்களாக நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். எப்படி நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே ஆண்டவர் 2வது அதிகாரம் இறுதியிலும் 3வது அதிகாரம் ஆரம்பத்திலும் சில ஜாதியினரை அவர் விட்டு வைத்தார். இஸ்ரவேலரை போருக்கு பழக்குவிப்பதற்காகவே விட்டு வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வண்ணமாக ஆண்டவர் சாத்தானையும் விட்டு வைத்திருக்கிறார். நம்மோடு போர் செய்வதற்கும் நமக்கு போரில் பயிற்சி அளிப்பதற்காக அப்படி செய்கிறார். நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். அந்த பழத்தை, அந்த நன்மை தீமை அறிகிற கனியை நாம் இந்த நன்மை தீமை கனியை, அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை ஆதாம் புசித்த போது நமக்குள் ஒரு விஷம் வந்தது. அது நம்மை கீழே தள்ளுகிறது. அதைத்தான் நாம் ஆதியாகமம் 4வது அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனங்களிலே இப்படியாக கண்டோம். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். ஸோ இப்பொழுது நன்மை தீமை அறிந்த பிறகு பாவம் நம் வாசப்படியிலே படுத்து எப்பொழுதும் நம்மை கீழே தள்ள எத்தனித்து கொண்டிருக்கும். ஆனால் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய வாஞ்சை. அப்படி செய்யும்போது இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவன் புசித்து விட்டால் மரணம் அவனுக்கு ஏற்படாது. மரணம் ஏற்படாவிட்டால் அந்த ஆவி அவனுடைய சரீரத்தை விட்டு பிரியாது. அந்த ஆவி பிரியும் போது மரணம் ஏற்படுகிறது, முதலாவது மரணம். அந்த ஆவிக்கு அவர் மறு ஒரு சரீரத்தை கொடுப்பார். அதை வைத்து நம்மை அரசாள வைப்பார். இதை நாம் எங்கு பார்ப்போம் என்றால் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 1வது வசனத்திலே கர்த்தர் நமக்கு இப்படியாக பவுலடிகளார் மூலமாக கூறியுள்ளார். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். கடவுள் ஒரு திட்டத்தோடு இங்கு வருகிறார். ஜெயம் கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார், வழிவாசல்களை கொடுக்கிறார். இவற்றை நாம் கற்று தெரிந்து தேர்ந்த பிறகு நம்முடைய பயிற்சி இங்கு முடிவடைகிறது. அதன் பிறகு நம்மை ஒரு பொறுப்புக்காக எடுத்து உபயோகப்படுத்துவார். அந்த பொறுப்பு வெளிப்பாடு புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்திலே நம்மை அரசாள அவர் தயார் செய்கிறார்.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அமர்ந்தது போல ஜெயம் கொள்கிறவனெவனோ அவனையும் என் சிங்காசனத்திலே அமர அருள் செய்வேன் என்று கூறும்போது ஜெயிக்கிறவர்களை அவர் பிரித்தெடுக்கிறார், அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுக்க போகிறார். அப்பொழுது பொறுப்புகளை கொடுக்க வேண்டும் என்றால் நமக்கு அந்த பொறுப்புகளுக்கான ஒரு உடுப்பை அவர் கொடுக்க வேண்டும், ஒரு உடலை கொடுக்க வேண்டும். அந்த உடலை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த உடலை அவர் நம்மிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும். படித்து கொண்டே இருந்தால் வேலை கிடைக்காது. படிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வர வேண்டும். படிப்பு முடிந்த பிறகுதான் பொறுப்புகள் ஆரம்பமாகும். இந்த உலகத்தில் நாம் இருக்கும் வரைக்கும் நாம் படிக்க வேண்டும், ஜெயம் கொள்ள வேண்டும், அவருடைய சுபாவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்மை காண்கிறவர்கள் ஆண்டவரை காண வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு படிப்பை அவர் நமக்கு போதிக்கிறார். அந்த படிப்புகளையெல்லாம் நாம் படித்த பிறகு இந்த உடலை நாம் கழற்றிவிட்டு ஆண்டவர் கொடுக்கும் அந்த 2 கொரிந்தியர் 5:1 சொல்லப்பட்டது போல நித்தியமான வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று எழுதப்பட்டிருக்கிறது காண்கிறோம் என்ற அந்த வீட்டை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய முதல் வீடு அழிய வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் ஆதாமை அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க விடாமல் தடுக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே சாக வேண்டும், மறு உலகத்திலே நாம் பிறக்க வேண்டும். நாம் தாயின் வயிற்றில் 10 மாதம் இருந்தோம். எல்லா உறுப்புகளும் இருந்தன, கண் இருந்தது, எல்லா உறுப்புகளும் இருந்தது. ஆனாலும் வெளியிலே ஒரு உலகம் இருக்கிறது என்பதை அறியாதிருந்தோம். அதுபோல இப்பொழுதும் இங்கு நாம் இறக்கும்போது நம்முடைய ஆவிக்கு ஆண்டவர் இன்னொரு உடம்பை கொடுத்து மறு உலகத்திலே மறுமையிலே நித்திய வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போகிறார் என்பதை அறியாமல் இருக்கிறோம். அதனால் பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தோடு நம்மை கொண்டு வருகிறார். ஒரு பெரிய திட்டத்தோடு நம்மை இங்கே சாக அனுமதிக்கிறார். சாகவில்லை என்றால் நமக்கு அடுத்த வாழ்வு கிடையாது. ஆனால் அதற்கு நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் என்னிடத்தில் கேட்டார்கள், அவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிப்பதற்கு முன்பாகவே அவன் ஜீவ விருட்சத்தை புசித்திருந்தால் என்னவாகி இருக்கும் என்று. நான் சொன்னேன், உங்களுக்கு தலை மயிர் நரைக்கு ஒரு டையை கொடுத்தால் நரைத்த பிறகுதான் போடுவீர்கள், தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுத்தால் தலைவலி வரும்போதுதான் போடுவீர்கள். அதுபோல அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த பிறகு அவனுடைய உடல் வாடும்போது அவன் இந்த ஜீவ விருட்சத்தை எடுக்க துணிந்திருப்பான். அப்பொழுதுதான் ஆண்டவர் அதை அங்கிருந்து அவனை அகற்றுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பதிவினை நாங்கள் MM Narendranath என்கிற யூடியூபில் பதிவு செய்துள்ளோம். www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் இதை காணலாம். பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Children, copy this from the board.
என்னடி ஆச்சு? ஏய் எழுது. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
பாப்பாக்கு செக்கப் பண்ண போலாமா?
All eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
எக்கனாமிக்கல்டா. இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.